கோவிட் தொற்று அபாயமிக்கதா? கோவிட் தொற்று பரவலில் அதிகரிப்பை காண முடிவதால் அபாய நிலைமை குறித்து கவனத்திற்கொள்ள வேண்டுமென சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. நேற்று 66 கோவிட் மரணங்கள் பதிவானதுடன் 2370 கோவிட் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர். கடந்த சில வாரங்களாக நோயாளர்களின் எண்ணிக்கை 2000 கடக்கவில்லை.
විශේෂඥ වෛද්‍යවරු දෛනිකව කියන රෝහල් පද්ධතිය දැන් කොවිඩ් රෝගීන්ගෙන් පිරී ඉතිරි යනවා, සංකුලතා තියෙන අයගෙන් පිරී ඉතිරි යනවා, ඉඩකඩවල සීමිත බවක් තියෙනවා රෝහල්වල.
நோயாளர்களின் சிகிச்சை பிரிவு தற்போது கோவிட் நோயாளிகளால் நிரம்பியுள்ளதாகவும் நோய் அறிகுறிகளுடைய நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வைத்தியசாலைகளில் இடப்பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அபாய நிலைமை இதுவரை குறையவில்லை எனவும் விசேட வைத்திய நிபுணர்கள் அன்றாடம் கூறுகின்றனர்.
ඒ නිසා නැවත අවදානම තියෙනවා. අවදානම කොයිම වෙලාවකවත් පහ වෙලා නැහැ. දිස්ත්‍රික්ක ගණනාවක මේ ඩෙල්ටා ප්‍රභේදය හඳුනාගෙන තියෙනවා.
பல மாவட்டங்களிலும் டெல்டா பிறழ்வு அடையாளம் காணப்பட்டுள்ளது.
මේ ශීඝ්‍ර පැතිරීම අනුව අපිට අනුමාන කරන්න පුළුවන් ලංකාවෙත් දැන් ඩෙල්ටා ප්‍රභේදය වැඩි වීගෙන යනවාද කියන බව අනුමාන කරන්න පුළුවන්.
தொற்று வேகமாக பரவுவதால் இலங்கையில் டெல்டா பிறழ்வு தொற்றுக்குள்ளானோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதா என்பதை எம்மால் அனுமானிக்க முடியும்.
එන්නත් මාත්‍රා දෙක ලබාගත් අයත් රෝගී වෙන බව වාර්තා වෙනවා.
இரண்டு கட்ட தடுப்பூசிகளையும் ஏற்றிக்கொண்டவர்கள் நோய் தொற்றுக்குள்ளாவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன.
විශේෂයෙන්ම සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයේ එන්නත් දෙක ලබාගත් අයත් යම්කිසි රෝගී තත්ත්වයකට පත් වෙලා තියෙනවා.
குறிப்பாக சுகாதார பிரிவில் இரண்டு தடுப்பூசிகளையும் ஏற்றிக்கொண்டவர்களும் நோய்வாய்ப்பட்டுள்ளனர்.
ඒ නිසා මේක වළක්වා ගැනීම තමයි සඳහා ඒ සෞඛ්‍ය ආරක්ෂිත ක්‍රමවේද පිළිපදින්න.
ஆகவே இதனை தவிர்த்துக் கொள்ள சுகாதார வழிமுறைகளை பின்பற்றுங்கள்.
தடுப்பூசி ஏற்றும் திட்டத்தின் பெறுபேறு என்ன? இலங்கையில் முன்னெடுக்கப்படும் நாளாந்த கோவிட் தடுப்பூசி ஏற்றும் திட்டத்தில் நேற்று அதிகபட்ச எண்ணிக்கையானோருக்கு தடுப்பூசி ஏற்றப்பட்டதாக ஔடதங்கள் தயாரிப்பு விநியோக மற்றும் கட்டுப்பாட்டு ராஜாங்க அமைச்சு தெரிவிக்கின்றது. இதனிடையே Covishield எனப்படும் AstraZeneca தடுப்பூசியின் இரண்டாம் கட்டத்தை 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு இன்னும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நாளை ஜப்பானிடமிருந்து தடுப்பூசி கிடைக்கவுள்ளதுடன் அவை அவர்களுக்கு ஏற்றப்படவுள்ளன. இதனிடையே Covishield தடுப்பூசி ஏற்றல் தாமதிக்கப்படுவதால் இதன் விளைவு தொடர்பில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஆய்வுக்கூடத்தில் ஆராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது.
අපි දැක්කා ඒ එක් මාත්‍රාවක් මගින් 93.4ක් ප්‍රතිදේහ නිර්මාණය වුණා.
முதல்கட்ட தடுப்பூசியினூடாக 93.4 வீத நோய் எதிர்ப்பு சக்தி உருவானதை நாம் பார்த்தோம்.
97.1කටම අපි කියන නියුට්‍රලයිසිං ඇන්ටිබොඩීස් තිබ්බා.
97.1 வீதத்திற்கு நியூட்ரலைசிங் ஆன்டிபாடிஸ் இருந்தது.
ඒ කියන්නේ කාර්යක්ෂම ප්‍රතිදේහ තිබ්බා. අවාසනාවකට ලංකාවට දෙවෙනි මාත්‍රාව
செயல்திறன் மிக்க நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தது. துரதிருஷ்டவசமாக சுமார் 5 லட்சம் பேருக்கு 16 வாரங்கள் இரண்டாம் கட்ட தடுப்பூசி ஏற்றப்படவில்லை.
5ක් වෙනකොට 16 වෙනකොටත් දෙවෙනි මාත්‍රාවක් ලැබිලා තිබ්බේ නෑ.
ஆகவே உண்மையில் இளைஞர்களிடம் இந்த நிலை எவ்வாறு உள்ளது என்பதனை பரிசோதனை மூலம் உறுதி செய்ய வேண்டி ஏற்பட்டது.
ඉතින් අපිට ඕන වුණා ඇත්තටම ඒ ලාංකිකයන්ට කොහොමද මේ තත්ත්වය තියෙන්නේ කියලා පිළිබඳ පරීක්ෂණ මගින් තහවුරු කරගන්න.
அவர்களிடம் 93.7 வீதம் நோய் எதிர்ப்பு சக்தி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்கியிருந்தது. இளம் பிராயத்தினரிடம் அது சிறப்பாக இருந்தது.
ප්‍රතිදේහය ඒ අයගේ රැඳිලා තිබ්බා 93.7ක ගැටලුවක් නැතුව තරුණ කට්ටියගේ ඉතාමත්ම හොඳින් තිබිලා තිබ්බා.
எனினும் நாம் ஆரம்ப கட்ட பரிசோதனையில் முதல் 28 நாட்களில் நாம் அவதானித்த 97 வீத சக்தி சுமார் 26 வீதத்தால் குறைவடைந்துள்ளது.
හැබැයි මෙතන තියෙන ගැටලුව තමයි අපි අර මුල් පර්යේෂණයේදී දවස් 28 දී දැක්ක කාර්යක්ෂම ප්‍රතිදේහ 97 ප්‍රමාණය 20 ගණනකින් 26කින් විතර අඩු වෙලා තියෙනවා.
ஆகவே இந்த தரப்பினர் நினைவு செல்களின் இயலுமையை ஆராய்ந்து பார்த்தோம். அது மிகுந்த செயல்திறனுடன் இருக்கின்றது. அதற்கமைய தாமதமாக கிடைத்தாலும் மற்றொரு தடுப்பூசியை ஏற்றிக் கொள்வதனூடாக நினைவு செல்களின் சக்தியை மேம்படுத்திக் கொள்வதற்கு தேவையான இயலுமை உடலில் இருக்கின்றது என்ற நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ඒකට අපි මේ කොට්ටාසේ අපි මතක සෛලවල හැකියාව හොයලා බැලුවා.
குறிப்பாக டெல்டா பிறழ்வை எடுத்துக்கொண்டால் முதல் கட்ட தடுப்பூசியின் மூலம் 33 வீத பாதுகாப்பை கிடைக்கின்றது.
මතක සෛල ගත්තාම පස්සේ ඒ වගේ ඉතා හොඳ කාර්යක්ෂම භාවයක්.
ஒரு தடுப்பூசியால் ஒருபோதும் பாதுகாப்பு கிடைப்பதில்லை.
අදහස් වෙන්නේ දෙවෙනි මාත්‍රාව ප්‍රමාද වෙලා හම්බුනාට අපිට තව එන්නතක් තනි මාත්‍රාවක් තුළින් නම් කොහෙත්ම රැකවරණයක් ලැබෙන්නේ නැහැ.
குறிப்பாக இரண்டு கட்ட தடுப்பூசிகளையும் ஏற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமாகும்.
මාත්‍රා දෙකම ලබා ගැනීම ඉතාමත්ම අත්‍යවශ්‍යයි.